ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உலகநாயகன் kamal haasan நடிப்பில் உருவாயிட்டு வர thug life படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? உலகநாயகன் kamal haasan நடிப்பில் கடைசியாக வெளியான படம் தான் விக்ரம். இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தொடர்ந்து நடிகர் kamal haasanும் பல படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. அந்த வகையில் தெலுங்குல நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ் நடிக்கிற மிக பிரமாண்டமான படமான கல்கி twenty eight ninety eight A D படத்தில் நடிகர் kamal haasan வில்லனாக நடிக்கிறாரு. அடுத்ததாக டைரக்டர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ படத்தில் நடித்து முடித்த நிலையில் இந்தியன் டூ படமும் ஏப்ரலில் திரையரங்கில் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே சமயம் ஹெச் வினோத் kamal haasan கூட்டணியில் கேஹெச் டூ தேர்ட்டி த்ரீ படம் உருவாகும்னு அறிவிப்பு எல்லாம் வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறமா அந்த படம் பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. இந்த படம் ட்ராப் ஆனதாகவும் ஒரு தகவல் வெளியாச்சு. இருந்தாலும் இதை தயாரிப்பு நிறுவனம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. இது ஒரு புறம் இருக்க, நடிகர் kamal haasan இப்போ டைரக்டர் maniratnam இயக்கத்தில் thug life படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. மிக பிரம்மாண்டமாக உருவாயிட்டு வர இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கிறாரு. சமீபத்தில் இந்த படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வெளியான நிலையில் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் பயங்கரமாக எகிரி இருக்கு. thug life அப்படின்ட்டு அந்த படத்தோட பேரை கேட்கும் போதே புல்லரிக்க வச்சுது. ரங்கராய சக்திவேல் நாயக்கரா இந்த படத்தில் கமல் நடிக்கிறாரு. மேலும் இந்த படத்தில் ஜெயம் ரவி, த்ரிஷா, ஐஸ்வர்யா லட்சுமி, கௌதம் கார்த்திக், ஜோஜு ஜார்ஜ், துல்கர் சல்மான்னு பிரபல முன்னணி நட்சத்திரங்களும் இந்த படத்தில் நடிக்கிறதா அறிவிப்பும் வெளியாச்சு. அதை தொடர்ந்து thug life படத்தோட ஷூட்டிங்கும் இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்கு. சில நாளைக்கு முன்னாடி இந்த படத்தோட முதல் கட்ட படப்பிடிப்பு ஆரம்பித்த நிலையில் இப்போ இந்த படத்தோட முதல் கட்ட படப்பிடிப்பும் முடிவடைஞ்சது. இந்நிலையில் thug life படக்குழு அடுத்ததாக ரெண்டாம் கட்ட படப்பிடிப்புக்கு வெளிநாடு செல்ல தயாராகி வரதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அந்த வகையில் ரஷ்யா, சைபீரியா போன்ற நாடுகளுக்கு தான் அடுத்த கட்ட படப்பிடிப்புக்கு படக்குழுவினர் செல்ல இருப்பதாகவும் கூறப்படுது. அங்கே மிக பிரம்மாண்டமான அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் படமாக்க போகிறதா கூறப்படுது. இந்த படம் முழுக்க நடிகர் கமல் தாடியோட தான் வருவார்னும், ரஷ்யாவில் நடக்க போகிற இரண்டாம் கட்ட படப்பிடிப்பில் kamal haasan, துல்கர் சல்மான், ஜெயம் ரவி, த்ரிஷா உள்ளிட்டோர் கலந்து கொள்ள இருப்பதாகவும் கூறப்படுது. பொதுவாக கமல் படங்கள்னாலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதுலேயும் இயக்குனர் மணிரத்னத்தோட கமல் ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்காரு. அதுவும் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா அவரோட இயக்கத்தில் நடிக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வேற லெவல் மாசாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.